அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேமலதா கணேசன், அறிவுசார் இணை பொறுப்பாளர், பட்டியல் அணி. இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம், தமிழ்நாடோட வடக்கு வாழ்கின்றது தெற்கு தேய்கின்றது. இதற்கு ஒரு நல்ல எதிர்காட்டாக ஆட்சி நடத்துபவங்க தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். சில நாட்களுக்கு முன்பாக கூட இந்த கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி டெல்லியில பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி பிடிபட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசண்டாக கிட்டத்தட்ட முப்பது கிலோ மெத்தாம்பிட்டமைன் அப்படின்ற ஒரு சிந்தட்டிக் அடிக்டிவ் ட்ரக்கை வந்து மதுரை ரயில் நிலையத்தில் ஒரு நபர்கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்த நபரை மேலும் விசாரிச்சதுல சென்னையில் இருக்கிற இவர் வீட்டில் கிட்டத்தட்ட ஆறு கிலோ இன்னும் கூடுதலான ட்ரக்கை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, நார்கோட்டிக்ஸ். இந்த எல்லா விஷயமுமே கொஞ்ச நாள்லயே நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த எல்லா விஷயமுமே தமிழ்நாட்டில் தான் நடக்குதா அப்படின்ற அளவுக்கு தான் இங்கே ஆட்சி நடந்துட்டுருக்கு. இந்த விஷயத்தை பற்றி ஏன் இவ்வளோ சீரியஸாக பார்க்குறோம்? குடிகாரர்கள் குடிச்சிட்டே தான் இருப்பாங்க, டாஸ்மாக் திறந்துட்டே தான் இருக்கும், அதே மாதிரி இந்த விஷயமும் ஓரமாக போயிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடக்கிற ஆட்சி மாதிரி நம்ம இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இந்த விஷயம் பல லட்சம் மடங்கு டேஞ்சரஸ் ஆனது. இப்போ வர இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் எவ்வளவு அடிக்டிவ்னு கேட்கும் பொழுது சில டைம் இதை உபயோகப்படுத்தினாலே அதுக்கு நீங்கள் அடிமையாயிடுவீங்க. இந்த விஷயம் இப்போது எங்கேயோ யாரோ கடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸாக தான் வெளியே வருது. ஆனால் இதுக்கு நாளைக்கு நம்ம பசங்க, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க, ஏன் நம்ம கூட பிறந்தவங்க கூட அடிமையாகலாம். போதைப் பொருளால் தன்னுடைய வாழ்க்கையை இழந்த பல மாணவ மாணவிகளை பற்றி பார்த்துருக்கோம். இவங்க எல்லாமே ஏஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்ல இருந்து எயிட்டீன் கூட தான் இருப்பாங்க. வழக்கறிஞராக இந்த மாதிரி வர கேசஸை பற்றி பார்க்கும் பொழுது இந்த மாணவ மாணவிகளுக்கு எப்படி இந்த ட்ரக்ஸ்லாம் கிடைக்குதுன்னா ஸ்கூல்ஸ்லேயும் காலேஜஸ்லேயும் தான். இந்த மாதிரி வர ட்ரக் மாஃபியாஸ் சில ஸ்டூடெண்ட்ஸை யூஸ் பண்ணியே ஸ்கூல்லையும் காலேஜ்குள்ளேயும் இந்த ட்ரக்ஸை கொண்டு வராங்க. இந்த விஷயம்லாம் எப்பவுமே நம்ம கேள்விப்படுறதா இருந்தாலும் சமீப காலங்களில் இந்த ட்ரக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக பரவிக்கிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இதுக்கு அடிக்ட் ஆகி பல மாணவர்கள் வந்து இன்னும் கோர்ட்டும் கேஸுமாக சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களோட கண்ணீரெல்லாம் யாருக்குமே தெரியாது. இதற்கான தீர்வு தான் என்ன? இந்த மாணவ மாணவிகளை பிடிச்சி கவுன்சிலிங் கொடுக்கறதா? கண்டிப்பாக கிடையாது. பல வருஷம் ஆனாலும் இவங்க திருந்த மாட்டாங்க. அந்த ட்ரக்ஸு கிடைக்கிது அப்படின்னு தெரிஞ்சாலே இவங்களால எந்த விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த ட்ரக்ஸை கண்டிப்பாக நம்ம அடைஞ்சே ஆகணும் அப்படியே தான் நினைப்பாங்க. இதற்கான ஒரே தீர்வு அரசு முன் வந்து இல்லை எல்லா போதைப் பொருளுமே பறிமுதல் படுத்தி இனிமேல் இந்த போதைப் பொருளை யார்கிட்டையும் கிடைக்காத மாதிரி பார்த்துக்கணும். அடுத்த எலெக்ஷன் வரத்துக்குள்ளேயே தமிழ்நாடு சுடுகாடாக மாறின்ற நிலைமை தான் இப்போ போயிட்டு இருக்கு. இதற்காக முதல்வர் என்ன சொல்ல போகிறார்?
இந்த விஷயத்தை பற்றி சில நாட்களுக்கு முன்பாக ஒரு நியூஸ் கூட வராமல் தான் இருந்துச்சு. இதை பற்றி விஷயம் சேகரிக்க சென்ற பத்திரிகையாளரையே அடித்து அவர்கிட்ட இந்த ஃபோனை பிடுங்கி இப்போ அவர் சீரியஸான நிலைமையில ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. இதை பற்றி ஒரு சக பத்திரிகையாளர்கள் கூட பேசினதில்லை. ஆனால் இதே பத்திரிகையாளர்களை தான் அவங்கள பற்றி அண்ணாமலைஜி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக அவருக்கு முன்னாடி போர்க்கொடி தூக்குனாங்க. அண்ணாமலைஜி ஒரு வார்த்தை சொன்னார்ன்றதுக்காக அவ்வளவு பண்ண பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு அவங்களுக்குள்ளேயே இருக்க ஒரு சக பத்திரிகையாளரை அடித்து ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்கிற நிலைமைக்கு ஆளாக்கின திமுகவை பற்றி ஏன் இன்னும் வாய் திறக்கினதே இல்லை? இன்னைக்கு யாரோ கடத்துறாங்க, எங்கேயோ நடக்குது அப்படின்ற பார்க்குற இந்த விஷயம்தான் நாளைக்கு நம்ம வீட்லேயே நடக்கலாம். இன்னும் கூட டிஎம்கே தலைமையில் நல்லாட்சி தான் நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க மக்களை யாரை எழுப்ப போறா? விழித்திடு தமிழா.